பொம்பளை.
கங்காதேவி யாரு?
பொம்பளை.
மாரியம்மன் யாரு?
பொம்பளை.
காளியம்மன் யாரு?
பொம்பளை.
நம்ம முத்தாரம்மன் யாரு?
பொம்பளை.
சரச ஏய் தெளிவா சொல்லணும்.
பொம்பளை. பொம்பளை.
பொம்பளை.
பொம்பளை.
லைல பொம்பளை.
பொம்பளை.
அப்படி சொல்லணும். ப ப ப ப ப ஆ ஆ ஏய் சீ மூடுடா வாய.
பொம்பளை. பாப்பா ஓ ஓ ஓ ஓ.
உங்க அக்கா உங்க அக்கா யாரு?
எங்க அக்கா பொம்பளை.
தங்கச்சி யாரு?
தேவடியா.
தேவடியா பயலே.
பொம்பளை.
பொம்பளை தானே? உங்க சித்தி யாரு?
ஆமா. பொம்பளை.
சின்னம்மா யாரு?
பொம்பளை.
பொம்பளை தானே?
ஆ ஆ ஆ
இங்க பாரு, நேத்து முந்தா நேத்து இந்த கருவு கட்டுக்குள்ள கூட்டிட்டு போனீங்களா, அவ யாரு?
இல்ல அவ்வளவுதான் பொம்பளை. பொம்பளை.
பொம்பளையா?
அம்மா
நாங்க ஆறு பேரும் யாரு?
சுத்த தேவடியா முண்டை.
அட தேவடியா பயலே, அவசர பயலே, ஏண்டா வாங்கி குடிச்ச பயலே, ஏண்டா வள்ளிச்சு நக்கனவனே, ஏண்டா முழுசா நக்கனவனே, அரைகுறைய நக்கனவனே, ஏய் ஒழுங்க மரியாதைய பேசு.
ஆ ஆறு ஏய் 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 எல்லாம் செத்துடலாம். இப்படிலாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்க. ஓங்கி ஒரு அரை அரையிறதுல. ஆமா அப்படி நீதான் பெருசியா?
இதெல்லாம் நாங்க பெருசு.
என்ன பொம்பளை பெருசு பேசிட்டு இருக்காங்க?
ஆமாங்க. ஆமா, நீங்க எதுல பெருசு?
அதாவது சிவன் தான் பெரியது. சிவன் தான்.
சக்தி தான், சக்தி தான்டா பெருசு எப்பயுமே.
கேட்டுக்க, சட்டி பெருசா
ஏய்
அப்படியா? அந்த கொடியில காயும் போதே நினைச்சேன், என்னடா இவ்வளவு சைஸ்ல காயுதுன்னு. சரி, சட்டின்னு தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்னது?
அதை வெளிநாட்டு சட்டிக்கு உள்நாட்டு சட்டிக்கு என்ன ஒரு வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
பாம்பேக்காரே, வெளிநாட்டு சட்டி எப்படி இருக்கும்? அவரே சொல்லிட்டாரு, வெளிநாட்டு சட்டி சைடில் கிழிஞ்சிருக்கும், அப்படியே எடுத்து மாட்டிக்கிறது.
சரி,
உள்நாட்டு சட்டி எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? பூ போட்டு இருக்குமா?
ஆக உத்து பார்த்தா தான் தெரியும் கண்ணங்கரேன்னு. அதான் உள்நாட்டு சட்டி.
சட்டிய ரொம்ப சட்டியை பார்த்துருப்பியோ?
அப்ப ஏப்பட்ட சட்டி பார்த்துருக்கேன்.
சி, அதான் ஆள் இப்படி மோசமா இருக்கு.
இந்தா இவ கூட வெள்ளை சட்டி போட்டிருந்தாப்புல.
அப்படியா?
அம்மா அப்ப நீ உலகத்துல பொம்பளை தான் பேசுறீங்க.
ஏ சொல்லுடா வேகமா. ஆமா, ஆம்பளை எதுல பெருசுடா நீங்க?
ஆம்பளை என்ன உன்னைய படைச்ச பிரம்மன் யாரு?
ஆம்பளை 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 யாரு?
கடவுள் யாரு? முருகன் யாரு? பூம்பளை பூம்பளை.
ஆறு போடா.
நல்ல அலைவு போல இருக்கு. அங்க பாரு, என் மக்கள் பூரா வரிசையா வச்சிருக்காங்க.
அதுக்கு நீ போ, தலைக்கு நூறு நூறு போ.
யாரு வாய் வடிஞ்சிருமா?
யாரு?
இல்ல விடிஞ்சிரும்.
இடிஞ்சு போயிரும் உனக்கு.
அப்படியா? அப்போ அப்ப முருகன் யாரு? உங்க சித்தப்பா யாரு?
ஆம்பளை மெதுவா சொல்லுடா.
இரியா, உங்க சித்தப்பா யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை தானே? உங்க அண்ணன் யாரு?
ஆமா. ஆம்பளை.
உன் புருஷன் யாரு?
ஆம்பளை.
உன் புருஷன் யாரு?
ஆம்பளை.
நேத்து ஒருத்தனை வச்சிருந்தியா, அவன் யாரு?
ஆம்பளை.
தொப்பி
ஏ அண்ணன்டா பாவி மனுஷா.
யாரு? கேட்டுக்கங்களே, அண்ணன் தனியா கூட்டு போய் வளைச்சு வளைச்சு எடுக்கிறாப்புல. என்னைய விட்டுட்டாப்புல. இந்த பிள்ளைய கூட்டு போய் அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை எப்படி எப்படியா அப்படி கேட்டா விசிட்டிங் போடுறாங்களாம்.
ஏய் என்னது?
ரொம்ப புக்கிங் ஆக. அங்க ஒருத்தர் இருக்கான் பாரு.
எங்களை மொத மொத ஏ இருடா, எங்களை மொத மொத ஓப்பன் பண்ணது அவர்தான்.
ஆ நீ தான் ஓப்பன் பண்ணியா?
You YouTubeல மட்டும்தான்,
ஆமா.
சிவில் உடைச்சிட்டியா?
வேற இல்லை.
அதுக்கப்புறம் தான் புருஷன்.
ஏய் சீ, என்னடா இந்த யாவத்துல இருப்ப?
நீ தானே சொன்ன
எங்களை ஃபேமஸ் ஆக்குனது அவர் தான்டா YouTube சேனல்ல.
ஃபேமஸ் ஆகிட்டியா? வெறும் புரோட்டாவே அமைய போல இருக்கேன், மாவு நினைப்பு வந்துருப்பான்.
இங்க பாரு, அவர்கிட்ட போகாத, அங்க உக்காந்துருக்க சிங்கத்தெல்லாம் எழுப்பி விட்டாருன்னா வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான்.
ஆறு ஆ சத்தம் போடு.
எல்லாம் போட்டா.
சரி, இவ்வளவு தூரம் பேசுறியே, உளுந்து அரிசி ஆட்டினா என்ன வரும்?
ஆமா, மாவு வரும்.
என்ன மாவு ஒன்று புட்டிய கட்டுற?
ஏன் இப்படிதானே அரைக்கும். ஆமா,
அப்புறம் ஒரு பத்து மூட்டை அரிசியை கொண்டு வந்து உள்ள கொட்டுங்கண்ணே, போய் ஆட்டி கொடுத்தாலும் ஏதோ தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஏ வரும்டா மாவெல்லாம். ஆ
அப்ப அரிசி உளுந்து ஆட்டினா மாவு வருங்கிற கிடையாது.
மாவு வரும். ஆ இங்க பாருங்க, நாங்க பாருங்க, உங்களை நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்பேன்.
என்னை பத்தி ஏதாவது ஒரு கேள்விகள் பார்ப்போம். ஆ ஆ சாகுற மாதிரி கேளு.
சொல்லலைன்னா வச்சுக்க, இதுல நீ மாட்டி செத்து போயிடணும்.
ஆ அப்படியா?
ஆமா, அங்கிட்டு போவேன்.
சத்தியமா செத்துறேன். ஆ சொல்லு பாப்பா.
இங்க பாருங்க, நேரா அங்கிருந்து வருவா, மொட்டைக்கு மேல தூக்கி சொருகுவா, ரெண்டு அடி அடிப்பா, சொட்டு சொட்டுன்னு வடியும்.
ஆ வருவேன். சி கழுவாம வந்துட்டாள் வேற. பேச்சுனே இந்த பேலை, டே கப்பில் தண்ணி கொண்டு போட அந்த பிள்ளைக்கு அப்படின்னு
சொல்லுடா.
சொல்லு. என்னது?
நேர வருவா, மொட்டைக்கு மேல தூக்கி சொருகுவா,
நேர வருவேன், நெட்டுக்கு மேல சொல்லுவேன்,
ரெண்டு அடி அடிப்பா, சொட்டு சொட்டுன்னு வடியும்.
ரெண்டு அடி அடிப்பா, சொட்டு சொட்டு வடியுமா?
ஆமாங்க.
அது என்னன்னு தெரியல. பாத்தியா அண்ணன் எப்படி பார்த்தா எப்படி இருக்காரு? அச்சித் குமார் மாதிரி இருக்காருயா. ஆ ஐயா வாங்க, இங்க வாங்க. இன்னும் ஒண்ணும் இல்லை, இங்க வாங்க. நம்ம பேர் என்ன? ஓ ஓ மாரி கிருஷ்ணனா?
ஓம் நாராயணா, கும் கும் நாராயணா, கும் கும் நாராயணா, கும் கும் தக்கு தக்கா.
ஆ ஓம் நாராயணா. ஆ ஓம் நாராயணா. ஏய் அப்படிலாம் பேசாத, கூலி கொடுத்துருமுடி.
ஏய், எங்களுக்கு கூலி எல்லாம் தராதடா,
ஆ அடி அருப்பு கோட்டையில உங்க அம்மா செருப்பு தைக்கையில, அடி அருப்பு கோட்டையில உங்க அம்மா செருப்பு தைக்கையில, அடி நானு முல்லாட்டி உங்க அம்மா நாரி போவா, உங்க அம்மா சந்திர போவா, உங்க அம்மா பொந்திர போவா, உங்க அம்மா. ஏன் அந்த பிள்ளை இப்படி கோபிக்குது?
சீண்டாத, இழுத்து வச்சு அறுத்துருவாங்க பாத்துக்க.
ஆறு பாவம் அந்த பிள்ளைக்கு பாவாடை கலந்துக்கிட்டே வரும் போல இருக்கு, கட்டிக்கிட்டே அலையுது. மூணு நாளா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை இப்படி ஏற்றி ஏற்றி சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்க தான் இப்போ கட்டி விட்டா என்ன? ஆ பரவாயில்ல. ஆமா அப்படியா?
உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலயே. ஆமா.
ஆடு ஆ ஆறு
அடா, உனக்கு இதான் வேலையா? எந்த பிள்ளைக்கு டவுசர் கலருது, எந்த பிள்ளைக்கு ஜட்டி கலருது தான் உனக்கு வேலையா?
எங்களுக்கு இதுதான் வேலை. ஆமா
அட அருப்பு கொட்டையில எங்கப்ப செருப்பு தைக்கையில, அருப்பு கொட்டையில எங்கப்ப செருப்பு தைக்கையில, நான் இல்லாட்டி எங்கப்ப நாரி வேண்டாம், உங்க அப்பா வீசி போயிட வேண்டாம், உங்க அப்பா ஜஞ்சனா.
அப்படியா? அடி பொள்ளாச்சி சந்தையில புல்லு வெட்டவல, அடி பொள்ளாச்சி சந்தையில புல்லு வெட்டவல, அடி நானும் இல்லாட்டி உங்க அம்மா வந்துட போவா.
பால் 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 பால்.
உம்மா ரூட்டு பஸ்ஸு, உன்னை சிட்டி பஸ்ஸு, இவ ரவுண்டு பஸ்ஸு, ரூட்டு பஸ்ஸு. ஆறு ஆறு எங்கம்மா தள்ளல. ஏய் சத்தம் போம்மா. ஏய் என்ன ரொம்ப ரோசப்படுற? கோபம் மைக்கு கொடு அந்த பிள்ளைகிட்ட கொடு. உன் பேர் என்ன?
ஆ, என் பேரை சொல்லி நீ என்ன பண்ண போற?
ஆ ஒரு நாளைக்கு போடலான்னு
நீ போட்டுட்டாலும் கிழிஞ்சாதான் இருக்கும். எப்படி இருக்கு ஏ, நீ போட்டுட்டேன்னா எப்படி இருக்கும்?
கோபம்.
ஆளே இப்படி இருக்க.
ஆறு ஆளை பார்த்த இடம் போடாத.
அப்ப என்னத்த பார்க்கணும்?
அதாவது கோழி
ஆ, ஏப்பா
குருமாவை ருசியா இருக்கான்னு பார்க்கணும்.
குருமா நல்லாவே இருக்காது.
ஆறு ஆ பாத்தியா, எனக்கு கூட வாய் இதாச்சு அண்ணே. கோழி அதாவது என்ன சொல்றாரு பாத்தியா, இதை பார்க்கணுமா?
என்ன சொன்னாரு? எதை பார்க்கணும்?
அதாவது ஆள் திறமையா பார்க்கணும்.
ஓ, இதை பார்த்தா செத்துருவாங்க. இதெல்லாம் பார்க்க முடியாது.
நீ தான் என்னை பார்த்தன குளிச்சுட்டு பார்த்தன ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியே.
எங்க இரு? இவன் பாத்திரம் இந்த பிள்ளைல குளி இதே வேலை தான் உனக்கு.
பார்த்து
அப்ப மூணு நாளா ஒளிஞ்சு கிடந்து பாக்குற வேலை ரூமுக்குள்ள.
இதே அண்ணே. அப்புறம் எனக்கு என்ன வேலை? அவர் ஊட்டி பிறந்தா எடுக்கிறாரு.
ஆ, ஆமா
அது மாதிரி இங்கே குண்டி பீ போடுறது எல்லாத்தையும் நான் எடுத்து விளம்பரம் போட்டு விடுவேன். எனக்கு அக்கௌண்ட்ல பணம் ஏற வேணாம்மா, நானும் கஷ்டத்தில் இருக்கேன்.
ஆமாப்பா, நல்லா நல்லா பேசிய.
ஆமாம் அண்ணே.